மறுமை நாள் என்பது ஈமானுடைய நம்பிக்கைகளில் உள்ளது. அதை நம்புவது ஈமானில் உள்ள முக்கியமான அம்சங்களில் உள்ளதாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா குர்ஆனிலே சுட்டி காண்பிக்கிறான். ஈமான் கொண்ட மனிதர்கள் யார் என்று சொன்னால், அல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக்க, நபியே உம்மீது இறக்கிய குர்ஆனையும், ஒமா உன்சில மின் கபுலிக், உமக்கு முன்னால் இறக்கப்பட்ட வேதங்களையும் அவர்கள் ஈமான் கொள்வதோடு, ஒபில் ஆஹிரதி ஹும் யூகினூன், அவர்கள் மறுமை நாளில் உறுதியான நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள், நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா மறுமை நாளினுடைய அம்சங்களை குறித்து பேசுகிற பொழுது ஈமானுடைய நம்பிக்கை குறித்து இங்கு உணர்வூட்டுகிறான். இன்னும் சொல்லப்போனால், ஒரு மனிதன் அச்சத்தோடு பயத்தோடு இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்றால் அவனுக்கு இந்த மறு உலகத்தினுடைய எண்ணம் மிக அவசியமானதாக இருக்கிறது என்பதையும் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சுட்டி காண்பிக்கிறான். வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன். நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். ஆனால் அந்த தொழுகை யாருக்கு அல்லாஹ்வினுடைய பயம் இருக்குமோ அவர்களை தவிர மற்றவர்களுக்கு கொஞ்சம் பாரமாகவே இருக்கும், கஷ்டமாக இருக்கும். தொழுவணுமா எந்திரிக்கணுமா என்கின்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்கும். ஆனால் யாருக்கு அல்லாஹ்வினுடைய பயம் இருக்கிறதோ அவர்கள் எந்த ஒரு குளிரையும் பொருட்படுத்த மாட்டார்கள், எந்த ஒரு சூழலையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு தொழுகையே மிக பெரியதாக இருக்கும். அதை அவர்கள் ஆர்வத்தோடு இன்பத்தோடு நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படி என்றால் மறு உலகத்தினுடைய எண்ணம் என்பது நம்முடைய வாழ்க்கையை பக்குவப்படுத்துவதற்கு ஏதுவானதாக இருக்கும். காஃபிர்களுக்கும் நமக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வித்தியாசமே மறு உலகத்தினுடைய சிந்தனை தான். அவன் சொல்லும் பொழுது என்ன சொல்லுவான்னா, அடுத்த ஜென்மன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த ஜென்மத்திலே நாம் ரெண்டு பேர் ஒன்றா அன்பான முறையில் இருக்கணும். அடுத்த ஜென்மன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லி இழுக்கிறதுலையே பாதிக்கு பாதி இல்லை அப்படின்றத அவனே ஒற்றுக்கொள்கிறான். ஆனால் முஃமினான மனிதன் என்ன சொல்லுவான் தெரியுமா? மவனை இன்னைக்கு நீ ஏமாத்திரலாம், ஆனால் நாளைக்கு நான் மஹ்ஷரில் உன் சட்டையை பிடிப்பேன், நாளைக்கு மறுமையில் உன்னை பிடிப்பேன், அதுக்கப்புறம் நீ தப்பிக்க முடியாது பார்த்துக்கோ. இன்னைக்கு கண்ணுக்கு முன்னாடி மாட்டாமல் தப்பிச்சிடலாம், ஆனால் மறுமையில் உன்னுடைய சட்டையை பிடித்து கேட்பேன் அப்படின்னு சொல்லி நாளையுடைய விஷயத்தை, மறுமையினுடைய விஷயத்தை உறுதியாக சொல்லி காண்பிக்கிறான். பாயசீதுல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு மிகப்பெரிய ஒரு இறைநேசர், வித்தியாசமான வியாபாரி. அவர்கள் வியாபாரம் செய்வார்கள். எப்படி வியாபாரம் செய்வார்கள் என்றால், என்னென்ன பொருளை யார் யார் கேட்கிறார்களோ எவ்வளவு கொடுத்தாலும் அதை அப்படியே கொடுத்து விடுவார்கள். 20 ரூபா பொருளை கொடுத்து 20 ரூபா ரூபாயை கொடுத்துட்டு 200 ரூபாவினுடைய பொருளை கேட்டாலும் கொடுத்து விடுவார்கள். செல்லாத காசை கொடுத்துவிட்டு ஏதாவது பொருளை கேட்டாலும் கொடுப்பார்கள். இதை நண்பர் ஒருவர் கவனிக்கிறார். பாயசீதில் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பார்க்கிறார்கள். அவர் என்ன காசு கொடுத்தார் தெரியுமா? அவர் என்ன காசு கொடுத்தார்? 20 ரூபா கொடுத்தார். 200 ரூபா பொருளை கை நீட்டி கேட்கிறார், உடனே எடுத்து கொடுத்துட்டீங்க. அடுத்து இன்னொருத்தவர் வந்தார், செல்லாத காசை கேட்டார், உடனே எடுத்து கொடுத்துட்டீங்க. கொஞ்சமாச்சு நீங்கள் லாய்க்கு இல்லை, வியாபாரத்திற்கு லாய்க்கு இல்லை என்பதாக சொல்லும் பொழுது பாயசீதில் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், அவர் எவ்வளவு கொடுத்தார் என்பதும் எனக்கு தெரியும், அந்த பொருள் எவ்வளவு ரூபாய் என்பதும் எனக்கு தெரியும். இருப்பினும் கொடுத்தது எதற்காக என்றால், நான் இவ்வளவு வியாபாரத்திலே துல்லியமாக நான் கரெக்டாக இருக்கிறேன், ஆனால் என்னுடைய ரப்பிடத்திலே நான் மிகப்பெரிய சுவனத்தை எதிர்பார்க்கிறேன். எப்படிப்பட்ட சுவர்க்கம்? அல்லாஹ்வினுடைய ஆற்றலுக்கு உட்பட்ட அடிப்படையிலே படைக்கப்பட்ட, வர்ணித்து உருவாக்கப்பட்ட அந்த சுவனத்தை நான் கேட்கிறேன். ஆனால் என்னிடத்திலே எப்படிப்பட்ட ரூபாய்கள் இருக்கிறது தெரியுமா? சிறிய சிறிய அமல்கள் தான் என்னிடத்திலே இருக்கிறது. சிறிய சிறிய அமல்கள் இருக்கிறது. சஹாபாக்கள் அவர்கள் கொடுத்த உயிர் தியாகங்கள், முன்னவர்கள் கொடுத்த அர்ப்பணங்கள், அர்ப்பணிப்புகள், இவைகளுக்கெல்லாம் முன்பதாக என்னுடைய அமல்கள் சின்ன சின்ன அமல்கள், இந்த அமல்களை வைத்து நான் நின்று கொண்டிருக்கிறேன். அதிலே ஒரு சில அமல்கள் ஏற்புடையதாக இருக்குமா, ஏற்புடையதாக செல்லா காசாக இருக்குமா என்பது எனக்கு தெரியாததாக இருக்கிறது. இந்த நிலையிலே நான் அல்லாஹ்விடத்திலே நான் மிகப்பெரிய சுவனத்தை எதிர்பார்க்கிறேன். ரப்புல் ஆலமீன் இதை பார்த்து, நீ எப்படி உன்னுடைய வியாபாரத்தில் நீ கட்டன் ரைட்டாக இருந்தியோ அது மாதிரி நானும் என்னுடைய விஷயத்திலே கட்டன் ரைட்டாக இருக்கிறேன் பார் என்பதாக சொல்லிட்டா என்ன செய்கிறது? எனவே நான் இப்படி ஆதரவு வைக்கிறேன். பா யசீதுல் பிஸ்தாமியே, நீ வாழக்கூடிய காலத்தில் உன்னுடைய தகுதிக்கு ஏற்றார் போன்று உன்னுடைய பெருந்தன்மையை நீ வெளிப்படுத்தினாய் என்றால் நான் உன்னிடத்தில் எந்த அளவிற்கு பெருந்தன்மையோடு நடந்து கொள்கிறேன் பார் என்பதாக என்னுடைய ரப்பு எனக்கு பிச்சையாக சுவனத்தை கொடுத்து விட மாட்டானா?
ஒரு 20 ரூபாய் காசு தான் என்னிடத்தில் இருக்கிறது, 200 ரூபாய் பொருளை கேட்கிறேன். 200 ரூபாய் பொருள் அல்ல, அது விலைக்கு அப்பாற்பட்ட பொருள். என்னுடைய ரப்பு என் மீது இரக்கம் கொண்டு கொடுத்து விட மாட்டானா என்கின்ற எண்ணத்திலே தான் நான் அவ்வாறு செய்கிறேன் என்பதாக பாய் யசீத் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை நம்மினால் பார்க்க முடிகிறது. அன்பு பெருமக்களே, ஆக இறை அச்சம் என்பதனுடைய அஸ்திவாரமாக இந்த மறுமையினுடைய நம்பிக்கை என்பது இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த மறுமையினுடைய நம்பிக்கை விஷயத்திலே ஒரு விஷயத்தை விளங்க வேண்டும். குல்லு மன் அலைஹா ஃபான், இந்த உலகத்திலே எதுவெல்லாம் இருக்கிறதோ, மலையாக இருக்கட்டும், மனிதனாக இருக்கட்டும், ஜின்னாக இருக்கட்டும், புல்லாக இருக்கட்டும், புற்பூண்டுகளாக இருக்கட்டும், என்னென்னவெல்லாம் இருக்கின்றதோ எல்லாம் ஒரு காலத்தில் பஸ்பமாக இல்லாமல் போய்விடும். வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், அல்லாஹ்வினுடைய திருநாமம் மட்டுமே, அல்லாஹ்வினுடைய திருமுகம் மட்டுமே அன்றைய தினத்திலே இருக்கும். எல்லாம் இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய அண்ட சராசரங்கள் இருக்கிறதோ எல்லாம் இல்லாமல் போய்விடும். உலகத்தில் எதுவும் இருக்காது, ஒரு அணுவும் இருக்காது. மலாயிக்கத்துமார்கள் உட்பட எல்லோரும் இல்லாமல் ஆகியிருப்பார்கள். கடைசியாக அல்லாஹும் மலக்குல் மௌத்து மட்டுமே இருப்பார். மலக்குல் மௌத், எல்லாருடைய மௌத்தையும் எடுத்தாச்சு, எல்லாருடைய ரூஹையும் எடுத்தாச்சு. இப்போ மலக்குல் மௌத்திட்ட கேட்பாங்க, அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா கேட்பான், இப்பொழுது யார் இருக்கிறார், இப்பொழுது யார் இருக்கிறார்? மலக்குல் மௌத்து சொல்லுவாங்க, யா அல்லாஹ், நீனும் நானும் மட்டும்தான் இருக்கிறோம். ஒரு அணு இல்லை, ஒரு உயிர் இல்லை, ஒரு தாவரம் இல்லை, எதுவுமே இல்லை, நீனும் நானும் மட்டும்தான் இருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சொல்லுவான், உன்னுடைய ரூஹை நீனே எடுத்துக்கொள், உன்னுடைய ரூஹை நீனே எடுத்துக்கொள்வாயாக என்று சொல்லும் பொழுது மலக்குல் மௌத் அதிர்ச்சி அடைவார்கள். அந்த மலக்குல் மௌத் தன்னுடைய ரூஹை தானே அவர்கள் அப்படியே சட்டையை கலட்டுவதை போன்று, மைக்கை கலட்டுவதை போன்று அப்படியே கலட்டிய வண்ணமாக கீழே விழுவார். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இப்பொழுது உலகத்தை பார்த்து கேட்பான், லிமனில் முல்குல் யௌம், லிமனில் முல்குல் யௌம், இன்று சொல்லுங்கள் யார் அதிகாரியாக இருக்கிறார், யார் அதிகாரத்திற்குரியவர்? நான் அரசன், நான் தான் இந்த உலகத்தில் தலைவன் என்பதாக சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் எங்கே? இன்று சொல்லுங்கள், அதிகாரம் என்பது யாருக்குரியதாக இருக்கிறது என்பதாக தன்னுடைய கர்ஜனையை வெளிப்படுத்துவான். அந்த உலகம் முழுவதும், அண்ட சராசரம் முழுவதும் அவனுடைய சப்தங்கள் ஒலிக்கும். அந்த நேரத்திலே அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா மட்டுமே இருந்து கொண்டிருப்பார். பிறகு அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா மஹ்ஷரினுடைய நிலையை ஏற்படுத்துவான். எல்லாரையும் மறுமை நாளுக்காக தயாரிப்பு செய்வான், விசாரணை செய்வான் என்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அன்பு பெருமக்களே, இதுவெல்லாம் ஏற்படுவதற்கு இருக்கிறது.
எப்படி எல்லாம் அழிவதற்கு முன்பதாக, ஒரு மனிதன் மரணிப்பதற்கு முன்பதாக சில அடையாளங்கள் இருக்குது இல்லையா? அவருடைய வயோதிகம் அடைகிறது, அவருடைய முடியினுடைய நிறங்களிலே மாற்றங்கள் ஏற்படுவது, அவருடைய உடலினுடைய ஆற்றலிலே மாற்றங்கள் ஏற்படுவது, அவருடைய பற்களிலே மாற்றங்கள் ஏற்படுவது, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சில சில அடையாளங்கள். இந்த அடையாளங்கள் எல்லாம் வர ஆரம்பித்து விட்டது என்று சொன்னால் நம்மை கபூர் அழைக்கக்கூடியதாக இருக்கிறது, நெருங்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்பது பொருள் இல்லையா? அதுபோன்று அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா மறுமை இந்த உலகத்திற்கும் ஒரு ஆயுள் காலம் இருக்கிறது. அந்த ஆயுள் காலத்தினுடைய கடைசி நிலைமைகளுடைய அடையாளங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹான ஹதீஸ்களில் மட்டும் 131 அடையாளங்களை சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் சொன்னால் அவ்வளோதான். 131 அடையாளங்களை இன்னும் எங்கே அதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டா முடிஞ்சிடும். எனவே நம்முடைய சிந்தனைக்கு ஒரு சில அடையாளங்களை மட்டும் எடுத்துக்கொள்வோம். சுபஹானல்லாஹ், அதிலே 99 அடையாளங்கள், 99% அடையாளங்கள் முடிவடைந்து விட்டன என்பதாக ஹதீஸ்களை வல்லுநர்கள் சுட்டி காண்பிக்கிறார். உதாரணத்திற்கு ஒன்று சொல்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகம் அழிவை நோக்கி புறப்பட ஆரம்பித்து விட்டது என்பதனுடைய அடையாளம் என்ன தெரியுமா? அன, நான் என்றார்கள். நான் புஇஸ்து அன வஸாஅதி கஹாத்தை, நானும் மறுமையும் இப்படி இருக்கிறோம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். நானும் மறுமையும் ஒன்றாக அனுப்பப்பட்டு இருக்கிறோம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஆமா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாத்தமுன் நபி, இந்த உலகத்திலே நபுவத்தை நபித்துவத்தை பரிபூர்ணப்படுத்துவதற்காக நிரப்பப்படுத்துவதற்காக வந்தவர்கள். எப்ப அது நிரப்பப்பட்டுருச்சோ அதுக்கப்புறம் என்ன வேலை இருக்கு? உலகத்தை முடிக்கிறதுக்கு உண்டான வேலை தான் இருக்கிறது. அடுத்து வேறு எந்த ஒரு நபிக்காகவும் இந்த உலகம் எதிர்பார்க்கவில்லை, தேவையில்லை என்பதாக இருந்தால் இந்த உலகத்தினுடைய முதல் அடையாளம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவது. இரண்டாவது அடையாளம் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சொன்னான், வக்தரபத்தி ஸாஆ, மறுமை நெருங்கிவிட்டது. என்ன அடையாளம் தெரியுமா? வன்ஷக்கல் கமர், சூரிய சந்திரன் இரண்டாக பிளக்கும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார். சந்திரன் எப்ப பிளந்துச்சு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பிளந்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை குறித்து கேட்கிற பொழுது, அல்லாஹ்வினுடைய வல்லமையை குறித்து கேட்கிற பொழுது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கைகளினால் அந்த நிலவை பிளந்தார்கள் என்பதாக வரலாறுகளிலே பார்க்கிறோம். இதை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா மறுமை இந்த உலகத்தினுடைய அழிவிற்கான மிக முக்கியமான அடையாளமாக சுட்டி காண்பிக்கிறார். மூன்றாவது அடையாளம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அன் தரல் உஃபாத்தல் உராத்தல் ஆலத ஷா. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த அரபிகள் பரட்டை தலையோடு, செருப்பு அணிவதற்கு செருப்பு இல்லாமல், உடுத்துவதற்கு அவ்வளவான பரிபூர்ணமான ஆடைகள் இல்லாமல் பஞ்ச பரதேசிகளாக சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆடு மேய்க்கக்கூடிய இந்த அரபிகள் யத்ததாவலூனல் ஃபில் புல்யான், அவர்கள் இந்த உலகத்திலேயே பெரும் பெரும் கோபுரங்களுக்கும் புரூஜ் இருக்கக்கூடிய பெரும் பெரும் மாளிகைகளுக்கும் சொந்தக்காரர்களாக மாறுவார்கள். அப்படி மாறக்கூடிய காலம் மறுமையினுடைய அடையாளம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா, இன்னைக்கு காலில் செருப்பு போடக்கூட வழி இல்லாதவர்கள் என்பதாக சொன்னால் யாராச்சும் நம்ப முடியுமா? அரபியர்களை எவ்வளவு பெரிய இந்த உலகத்திலேயே பெரிய கட்டிடங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹத்தா யஅஹுத பிஅஹ்தில் குரூனி கப்லா, முன்னாடி இருந்த யூத கிறிஸ்தவர்களுடைய கல்ச்சரை அடிக்கு ஒன்றாக பின்பற்றக்கூடியதாக என்னுடைய உம்மத் இருக்கும். ஹத்தா யஅஹுத உம்மத்தி பிஅஹ்தில் குரூனி கப்லா, தனக்கு முன்னாடி இருந்த யூத கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரத்தை தன்னுடைய கலாச்சாரமாக நடையிலும் உடையிலும் எல்லா அசைவுகளிலேயும் அவர்கள் தன்னுள் ஏற்று செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது மறுமையினுடைய அடையாளம் என்பதாக சொன்னார்கள். அதற்கு அடுத்ததாக கடைசியாக நாம் பார்க்கக்கூடிய விஷயம், இதா உய்யத்தில் அமானத்து ஃபந்தலிரு ஸாஅ, அமானிதம் பால்படுத்தப்பட்டது என்று சொன்னால் நீங்கள் மறுமையை எதிர்பாருங்கள். எந்த அமானிதம்? அல்லாஹு தாலா பிள்ளைகளை அமானிதமாக கொடுத்திருக்கிறான். அந்த பிள்ளைகளை மறு உலகத்திற்கு தேவையான அடிப்படையிலே வளர்த்தெடுக்கக்கூடிய பெற்றோர்களை நீங்கள் பார்த்தால், கணவனுக்கு மோசடி செய்யக்கூடிய மனைவிகளை நீங்கள் பார்த்தால், மனைவிக்கு மோசடி செய்யக்கூடிய கணவனை நீங்கள் பார்த்தால், பெற்றோர்களை உதாசீனம் செய்யக்கூடிய பிள்ளைகளை நீங்கள் பார்த்தால், பொது சொத்துகள் அநியாயமாக கொள்ளையடிக்கக்கூடியதை நீங்கள் பார்த்தால், ஃபந்தலிரு ஸாஆ, நீங்கள் மறுமையை எதிர்பாருங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்போ சொல்லப்பட்ட எல்லா அம்சங்களும் இப்பொழுது சர்வசாதாரணமாக கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் இந்த அடையாளங்களை பார்த்ததற்கு பிறகு நாம் உஷாராகி கொள்ள வேண்டும், எச்சரிக்கையாக ஆகிக் கொள்ள வேண்டும். மறு உலகத்தினுடைய சிந்தனையோடு இருக்கிற பொழுது அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு கிடைக்கும். மறு உலகத்தினுடைய சிந்தனை இல்லாமல் இந்த உலகத்தினுடைய சிந்தனை மட்டுமே இருந்தது என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய அதிருப்தி தான் கிடைக்கும். இன் கானத்தில் துன்யா ஹம்முஹு எவனுடைய சிந்தனை கவலை இந்த உலகமாக இருந்து விட்டதோ, ஃபர்ரகல்லாஹு அம்ருஹு, அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அவனுடைய காரியங்களை சின்னா பின்னமாக செதற வைத்து விடுகிறான். அவனுக்கு கிடைக்க வேண்டியது 10 ரூபாய் என்று சொன்னாலும் அந்த 10 ரூபாயை அல்லோல் பட்டு பெற வேண்டிய சூழலை ஏற்படுத்தி விடுகிறான். அவனுக்கு இந்த உலகத்திலே எது விதியாக்கப்பட்டதோ அது மட்டும் தவிர வேறு எதுவுமே கிடைக்க போறது இல்லை. ஆனாலும் அவனுக்கு மன உளைச்சல், ஆனாலும் அவனுக்கு மன கஷ்டம், ஆனாலும் அவனுக்கு மன நெருக்கடி. என்ன காரணம்? அவன் இந்த மறு உலகத்தினுடைய சிந்தனையை விட்டுவிட்டு இந்த உலகத்தை தன்னுடைய கவலைக்குண்டான இடமாக ஆக்கி கொண்டான். என் கானத்தில் ஆகிரத்து நிய்யத்துஹு, எவனுடைய சிந்தனை எவனுடைய எண்ணம் மறுமையாக ஆகிவிட்டதோ, ஜமா அல்லாஹு அம்ரஹு, அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அவருடைய காரியங்களை இலகுபடுத்தி அவருக்கு வரவேண்டியதையெல்லாம் எந்த ஒரு மன உளைச்சலும் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் அவரை கைகூட செய்ய வைக்கிறான், அவரை கைகூட செய்ய வைக்கிறான். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அப்படிப்பட்ட மனிதருக்கு உலகத்தை தேடி அவரிடத்திலே மண்டியிட்ட வண்ணமாக வர வைக்கிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், அன்பு பெருமக்களே, நாம் மறு உலகத்தினுடைய சிந்தனையை நம்முடைய கவனத்திலே கண்டிப்பாக கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட நன்மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. அன்பு பெருமக்களே, இன்றைய தகவல் என்ற அடிப்படையில் நாம் வெளியே செல்கின்ற பொழுது நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய பொருள்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் என்ன துவாவை ஓதுவது? நம்ம வெளியே போகிறோம், வெளியே போயிட்டு வர வரையிலும் நம்முடைய பிள்ளைகள் பாதுகாப்பான முறையில் இருக்கணும், நம்முடைய பொருள்கள் பாதுகாப்பான முறையில் இருக்கணும், குடும்பத்தில் யாருக்கும் எந்த ஒரு இடையூறும் வந்துவிடக்கூடாது என்பதாக நினைக்கக்கூடியவர்கள் இந்த துவாவை ஓதிக்கொள்ளுங்கள் என்பதாக ஹதரத் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக குறிப்பிட்டு காண்பிக்கிறார்கள். அஸ்தவுஇதுகுமுல்லாஹுல்லதி லா யுஹீபு வதாஇமுஹு, லா யுஹீபு வதாஇமுஹு என்கின்ற ஒரு சிறிய வரியை கொண்டிருக்கக்கூடிய இந்த துவாவை யார் ஓதிவிட்டு தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே செல்கிறாரோ அவருக்கு அவர் திரும்பி வருகின்ற வரையிலும் அவருடைய குடும்பமும் அவருடைய பொருட்களும் பாதுகாக்கப்பட்டதாக ஆகிறது என்பதாக ஹதீஸிலே பார்க்க முடிகிறது. அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.